இன்று நாம் காண இருப்பது ரத்தினகிரி முருகன் கோவில் வரலாறு பற்றி அறிவோம் அன்பர்களே, வாருங்கள். ரத்தினகிரி முருகன் கோவில் என்பது வேலூர் மாவட்டத்தில் உள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற முருகன் திருத்தலங்களில் ஒன்றாகும். இது வேலூர் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் சீனிவாசபுரம் அருகே ரத்தினகிரி மலை மீது அமைந்துள்ளது. இந்த கோவில் ஒரு பழமையான மலை மீது அமைந்த முருகன் கோவில் ஆகும். சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு இந்த மலைப்பகுதி ஒரு தவசிகள் வாழ்ந்த தபோதலம் என்று கருதப்படுகிறது. அருணகிரிநாதர் இந்த தலத்தில் வந்து திருப்புகழ் பாடியதாக கருதப்படுகிறது. இருபதாம் நூற்றாண்டில் திருப்புகழ் சுவாமிகள் என்பவர் இந்த கோவிலின் மேம்பாட்டில் மிக முக்கிய பங்கு வகித்துள்ளார். இவர்தான் கோவிலின் கட்டுமான வளர்ச்சி, சாலை வசதி, குடிநீர், வாசஸ்தலம், பல உபயோகமான நவீன வசதிகளை ஏற்படுத்தியவராக அறியப்படுகிறார். ரத்தினகிரி என்பது ரத்தினம் கூட்டல் கிரி என பிரித்து கூறப்படுவது. ரத்தினம் விலைமதிப்பற்ற வைரம், முருகன் ஒரு தெய்வீக ரத்தினம் என்று பொருள். கிரி மலை, அதாவது இது ஒரு தெய்வீக ரத்தினம் அமைந்த மலை என்று பொருள். ஸ்ரீ பாலமுருகன் அடிமை சுவாமிகள் இந்த கோவிலை ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளில் மேம்படுத்தத் தொடங்கினார். அவர் தன்னுடைய வாக்கினால் சுவாமியின் உந்துதலால் வலிமையாக அர்ப்பணியில் ஈடுபட்டார். உதயசூரியன் கோவில் கட்டுமான அமைப்பு. கோவில் மலை உச்சியில் அமைந்துள்ளது. சுமார் நூற்று ஐம்பது படிகள் ஏறிச் செல்ல வேண்டும். படிக்கட்டுகள் சீராக அமைக்கப்பட்டு தாழ்வான மக்களும் மாடி முதியோரும் ஏற இயல்கின்ற வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இக்கோவிலின் சிறப்புகள்: சிறிய வயதில் இருக்கும் முருகப்பெருமானின் வடிவம், முகத்தில் அமைதி, கரங்களில் வேல், அருகில் மயில், பாதுகாப்பும் அருளும் சேர்த்து காட்டும் வடிவம். திருப்புகழ் சுவாமிகள் செய்த திருத்தங்கள்: மேடை அமைப்பு, மண்டபம், மூல சன்னதி, அன்னதான மையம், தங்கும் விடுதி ஆகியன ஏற்படுத்தியுள்ளார். பக்தர்களுக்கான வழிபாட்டு திட்டங்கள்: நேரடி அபிஷேகம் பார்க்கும் வசதி, நவகிரக சன்னதி, வாகன பூஜை மண்டபம் ஆகியவை உட்பட. பக்திகள் வழிபடும் நோக்கங்கள் என்னனா? குழந்தை இல்லாத தம்பதிகள் செய்ய வேண்டியது: பாலமுருகனிடம் மஞ்சள் அர்ச்சனை செய்து குழந்தை பாக்கியம் வேண்டுகின்றனர். படிப்பு குறைந்த பிள்ளைகளுக்காக பெற்றோர் செய்ய வேண்டியது: கல்வி ஞானம் கவனம் பெற வேண்டி வழிபடுவர். திருமண தடை உள்ளவர்கள் வேல் பூஜை செய்து பிரார்த்தனை செய்கின்றனர். வாகன பூஜை: புதிதாக வாங்கிய வாகனங்களின் பாதுகாப்புக்காக ரத்தினகிரியில் பூஜை செய்வது வழக்கம். இங்கு தங்கும் விடுதி, உணவகம், வாகன நிறுத்துமிடம், விசிறிகள், நீர் வசதி உள்ளது. மேலும் இக்கோவிலில் அன்னதானம் தினமும் பக்தர்களுக்கு இலவசமாக மதிய உணவு வழங்கப்படுகிறது. ரத்தினகிரி பாலமுருகன் கோவில் என்பது அடர்வெள்ளை நிற டீ சின்னம் ஒரே நேரத்தில் மன அழுத்தத்தை குறைக்கும், பரிகாரங்கள் நிறைவேறும், நிம்மதியான ஆன்மீகச் சூழல் தரும் ஒரு பெரும் புண்ணிய தலம். இங்கு வருகை தரும் ஒவ்வொரு பக்தருக்கும் பாலமுருகனின் அன்பும் அருளும் கடல் போல கிடைக்கும் என்பது ஐதீகம்.
மேலும் என்னுடன் சேர்ந்து முருகனை போற்றுங்கள் வாருங்கள். ரத்தினமாய் ரத்தினகிரியில் வீற்றிருக்கும் பால முருகா போற்றி. வள்ளியையும் தேவானையையும் அருள்புரியும் வேலாயுதா போற்றி. பாலமுகத்தில் புன்னகை பூத்த பரம முருகா போற்றி. அருணகிரிநாதர் பாடல் விரும்பும் ஆனந்த ரூபா போற்றி. பக்தர்களை காத்து வாழ்வில் வெற்றி தரும் முருகா போற்றி. வேலால் வினை தீர்க்கும் வீர சுப்பிரமணியா போற்றி. சூரனை சம்ஹாரம் செய்து சோதித்தருள் புரியும் முருகா போற்றி. கந்த சஷ்டியில் கருணை சுழிக்கும் கற்பக முருகா போற்றி. சின்னமயில் வாகனமேல் சீறி வரும் சீரான முருகா போற்றி. சடங்குடன் சிறப்பாக அலங்கரிக்கப்படும் சந்நிதி முருகா போற்றி. கல்விக்காக வேண்டும் குழந்தைகளுக்கு களிப்பு தரும் முருகா போற்றி. திருமண வாழ்வில் சிந்தனையை தீர்க்கும் திருவேலா போற்றி. மஞ்சள் அபிஷேகத்தில் மகிமை தரும் பால முருகா போற்றி. பசுமை மலைமேல் பறந்து நிற்கும் பவள முருகா போற்றி. அன்னதானம் செய்யும் இடத்தில் அருள் வழங்கும் ஆனந்த முருகா போற்றி. ரத்தினகிரியில் ராஜமாக வீற்றிருக்கும் ரத் முருகா போற்றி. இதுபோன்று முருகன் கோவில் வரலாறு பற்றி அறிய நமது வேலும் மயிலும் துணை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.